ஆசியுரை வழங்க ஸ்ரீ நாராயண ஞான தேசிக சுவாமிகள் அவர்களை ஆசியுரை வழங்க உங்கள் முன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
மக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டும் ஆலயம் மகத்தான நமது கோவிலூர் மடாலயம். தமிழகத்தில் உள்ள மடங்களுக்கெல்லாம் தலையாய மடம். தன்னிகரற்ற சேவையினால் தனித்துவமாய் திகழ்கின்ற மணிமகுடம். கோவிலூர் ஆண்டவர் என்று அழைக்கப்பட்ட சீர்வளர் சீர் முத்திராமலிங்க ஞான தேசிகரால் 1818 தோற்றுவிக்கப்பட்ட தொன்மையான மடம். 200 ஆண்டுகளுக்கு மேலாக வேதாந்த நெறிகளை இந்த மண்ணில் இடைவிடாது தழைத்தோங்கச் செய்கின்ற இம்மடாலயத்தின் இறைப்பணி மிகுந்த சிறப்பிற்குரியது. மடாலயம் என்றால் ஆன்மீக வழிகாட்டுதல் மட்டும்தானா? கோவிலூருக்கே பெருமை சேர்க்கும் வகையில் மெட்ரிக் பள்ளி, பாலிடெக்னிக் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, உடற்பயிற்சி கல்லூரி என ஒப்பற்ற தரத்துடன் எண்ணற்ற மாணவர்கள் பயில்கின்ற கல்விக்கூடங்களை கண்ணெனக் காத்து கலைகளை போற்றி வருவது பெரும் போற்றுதலுக்குரியது. மகத்தான மருத்துவ சேவையையும் மாண்புடனே ஆற்றி வருகின்றது நமது கோவிலூர் மடாலயம். இம்மடாலயத்தின் டெம்பிள் கனெக்ட் திட்டம் நகரத்தார் கோயில்களை இணைத்து அரிய பெரும் ஆன்மீக சேவையினை வழங்கி வருகின்றது. நம் பிள்ளைகளுக்கான கல்வி உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை என சமுதாய பணிகளையும் செவ்வனே ஆற்றி வருகின்றது. ஆக இத்தகைய சிறப்புகளை எல்லாம் தாங்கி அனைவரும் பயன் பெறும் வகையில் சிறந்த மடமாக திகழ்ந்து வருகின்ற கோவிலூர் மடாலயத்தின் தற்போதைய ஞான பரம்பரை குரு பீடமாக திகழ்பவர் ஸ்ரீ ல ஸ்ரீ நாராயண ஞான தேசிக சுவாமிகள் ஆவார்கள். கோவிலூர் சுவாமிகள் அவர்களின் சீரிய முயற்சியால் ராமேஸ்வரம் முதல் காசி வரை ஒரு புதிய இணைப்பு ஏற்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து கோடி தீர்த்தம் காசிக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த தீர்த்தத்தால் காசி விஸ்வநாதருக்கு மாதம் ஒரு முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதே போல திரிவேணி சங்கமமாகிய கங்கை தீர்த்தம் காசியிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டு நம் ராமேஸ்வரத்தில் இருக்கும் எல்லாம் வல்ல ராமநாத சுவாமிக்கு மாதம் ஒரு முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த புனிதமிகு காரியத்தை செய்தவர் நம்முடைய கோவிலூர் ஆதீனம் அவர்கள். இப்படி பல சிறந்த முயற்சிகளை மேற்கொண்டு மடாலயத்தின் சிறப்புகளை மேன்மேலும் உயர்த்தி வருகின்ற கோவிலூர் ஆதீனம் ஸ்ரீ ல ஸ்ரீ நாராயண ஞான தேசிக சுவாமிகளை 80ஆம் ஆண்டு கந்தர் சஷ்டி விழா கழகத்தின் சார்பாக வரவேற்பதில் பெரும் உவகை கொள்கின்றோம். கோவிலூர் ஆதீன சுவாமிகளே வருக, ஆசியுரை தருக.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கோவிலூர் ஆண்டவர் திருவடிகள் போற்றி, நாச்சிப்ப சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
இந்த கந்த சஷ்டி விழா 80ஆம் ஆண்டு நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டவுடன் எனக்கு ஒரு சின்ன சிக்கல். எங்களது பொன்னம்பலசாமி குரு பூஜை சிதம்பரத்திலே இன்றுதான். ஆனால் மாலை தானே பரவாயில்ல வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கே சிதம்பரத்துக்கு போயிட்டு இன்னைக்கு குரு பூஜையை சற்று சீக்கிரமாக முடிக்க சொல்லி, இல்லைன்னா 2 மணி 2:30 மணி ஆகும், 1 மணிக்கு முடித்து அங்கேருந்து கிளம்பி நல்ல வேளையாக நல்ல நேரத்தில் வந்து விட்டேன். எனக்கு முன்னால் நமது IAS officer Lakshmanan அவர்கள் மிக தெளிவாக பேசினார்கள். அதில் உங்களுக்கெல்லாம் என்ன புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நகரத்தாரிடம் எதை கொடுத்தாலும் அதை செவ்வனே செய்வார்கள். அது அந்த திட்டமிடல், அதை எப்படி, அதாவது பிளானிங் எக்ஸிக்யூஷன் ரெண்டுமே நமக்கு கைவந்த கலை. அதனால தான் அவங்க 15,000 பள்ளிக்கு மதிய உணவு இல்லாத போது அதை ஒரு 1000 பள்ளியாக குறைக்க முடிந்திருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம். அதே போல் இப்போ அவங்க டெல்லியில் இருக்கிற பதவி போக நான் புரிந்து கொண்டது, பீகாரிலே ஒரு மாவட்டத்தை அவர்கள் தத்தெடுத்த மாதிரி எடுத்து அந்த மாவட்ட வளர்ச்சிக்கும் அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்று உணர்கிறேன். அந்த மாவட்டத்திற்கு அவர்களை 22ஆம் ஆண்டிலே அந்த CBO என்ற நிகழ்ச்சியில அவர்களை சேர்த்தாங்க. இப்போ அந்த 2 வருஷத்துல அங்கே உள்ள வளர்ச்சி மிகவும் அபரிமிதமாக இருப்பதாக நான் அறிகிறேன். இந்த சமயத்தில் நான் தேவக்கோட்டையிலே பேச போகிறேன் என்னொன்ன, தேவக்கோட்டையை பற்றி ஏதாவது நாம் சொல்ல வேண்டும். அது தேவக்கோட்டையிலே இப்போ இருப்பவர்களுக்கு தெரியாத விஷயமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அது எப்போதும் அது எனக்கு ஒரு மனதில் ஒரு பிராண்டல் இருக்கும், ஏதாவது புதிய விஷயமாக சொல்ல வேண்டும் என்று. அப்படி தேடிய போது நமது இணைய நூலகத்திலே நம் தேவகோட்டை என்ற ஒரு நூல், அதை எழுதியவர் ஒரு ஐயர் 75ஆம் வருஷத்தில் அவருடைய 67வது பிறந்த நாள் விழாவில் அதை வெளியிட்டிருக்கார். அது பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், தேவகோட்டையில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு. அதனால் உடனே எங்கள் லைப்ரரி, எங்களுடைய ஸ்டாஃப் எல்லார்கிட்டையும் சொல்லி நேற்றிலிருந்து நமது கோவிலூர் மடத்திலே புதையல் என்ற ஒரு நூலை வெளியிட்டு வருகிறோம். அது நம்ம இணைய நூலகத்தில் இருக்கிற ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அதை ஒரு சிறு குறிப்பாக ஒரு 4 பக்கம், நேற்றைக்கு கந்தர் அலங்காரம் வெளியிட்டோம். இன்னைக்கு சஷ்டி ஆரம்பிக்குதே, அதனால் முதல் புத்தகத்தை முருகர் வழிபாடாக இருக்கட்டும்னு கந்தர் அலங்காரம் வெளியிட்டோம். அது கீவாஜா பண்ண சொற்பொழிவுகள் 10 வால்யூமில் ஒரு வால்யூம் எடுத்தோம். அது 350 பக்கம். அதை நாங்கள் ஒரு 6-7 பக்கமாக சுருக்கி அதை பற்றி இருவர் விவாதம் செய்வது போல ஒரு பாட்காஸ்டும் தயார் செய்து அதை நம்ம தமிழில் மட்டும் பண்ணால் நம்ம மட்டும்தானே படிப்போம், இப்போ நம்ம அதை ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் பண்ணால் என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதனால் அந்த புத்தகத்திலேயே அதை பற்றிய ஒரு சுருக்கம் ஒரு 4 பக்கத்துக்கு ஹிந்தியிலும் 4 பக்கத்துக்கு ஆங்கிலத்திலும் போட்டு இந்த பாட்காஸ்டையும் 2 பாஷையிலையும் பண்ணியிருக்கோம். பண்ணி நேற்றுக்கு வெளியிட்டோம். நாங்கள் வாரத்துக்கு 2 நூல்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி இங்கே வர்றதுனால கொஞ்சம் அவசரமாக இன்றைக்கே 2வது புத்தகத்தை வெளியிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த நூலை இப்போ அது இணைய நூல். நான் புத்தகமாக பார்க்குறதுல எங்களுக்கு கோவிலூர் மடத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்ததுக்கப்புறம் எதையும் வெளிப்படையாக புத்தகமாக வெளியிடவில்லை. எல்லாமே இணைய நூலாக தான் வெளியிடுறோம், இ புக்காக தான் பண்ணுறோம். அதனால் என்ன தெரியுதுன்னா, இப்போ சமீபத்திலே நமது பேராசிரியர் வள்ளி அவர்கள் நகரத்தார் பண்பாட்டு பதிவுகள்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தாங்க. அதை அவங்க புஸ்தகமாக வெளியிடணும்னு சொன்னபோது நான் சொன்னேன், இ புக்காக வெளியிடுவோம்னு சொன்னேன். அப்போ சென்னையில் MV சுப்பையண்ணனை வச்சு அதை வெளியிட்டோம். சாதாரணமாக அவங்க புஸ்தகம் எத்தனை பேர் படிப்பாங்கன்னு கேட்டேன். என்ன ஒரு 100 புஸ்தகம் விற்றுருப்போம், 150 விற்றுருப்போம். இந்த புஸ்தகம் 3500 பேர் அதை டவுன்லோட் பண்ணி படித்திருக்கிறார்கள் ஒரு மாதத்தில். ஆகவே இப்போ அதனுடைய வேகம் யாருக்கு வேணாலும் இப்போ அனுப்ப முடியுங்கிற ஒரு நிலை இருக்கிறதுனால நாம் அதிக பேரை போய் சேர்க்கணும்னா இனிமேல் எலக்ட்ரானிக்காக இன்றைக்கி டெக்னாலஜியை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் இதை பண்ணோம். இதில் நம்ம லக்ஷ்மணன் அவர்களுடைய பணியும் நான் படித்து பார்த்தேன். அவங்க இப்போ இருக்கிற மினிஸ்ட்ரியில் கம்ப்யூட்டரைசேஷனில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை அவர்கள் பொறுப்பில் கொடுத்திருப்பதாகவும் அறிகிறேன். அதனால் நாம் என்ன பண்ணுறோங்கிறது அவங்களுக்கும் உணர முடியும். நாம் கோவிலூர்லேருந்து இதெல்லாம் பண்ணுறோமான்னு சில பேருக்கு தோணுது. இது எல்லா இடத்துலையுமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் இப்போ இப்போ நம்ம லைப்ரரியில் 8400 புஸ்தகம் இருக்குது. எங்கள் லைப்ரரியில் இருக்கிறது 48,000. இதெல்லாம் மெய்யப்ப சாமி காலத்தில் ஆரம்பித்தோம். ஒரு நாளைக்கு ஒரு புஸ்தகம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் வந்ததுக்கப்புறம் இந்த வேகத்தில் போனால் இன்னும் ஒரு 30 சாமி வந்தால் கூட நம்ம லைப்ரரியை முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்கேனரை இன்க்ரீஸ் பண்ணோம், ஆள் அதிகப்படுத்தினோம். இப்போ ஒரு மாதத்துக்கு 300 புஸ்தகம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு 1000 புஸ்தகமாவது பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஆமா. ம்.
அது எனக்கு என்ன அவசரம் அப்படின்னா, இப்போ நான் பார்க்குற புஸ்தகங்களெல்லாம் நம்ம தொடுற மாதிரி கூட இல்லை. அதனால் இந்த புஸ்தகங்கள் இனிமேல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற நிலைமை இருக்குது.
பார்க்கலாம் இல்ல, நான் வந்துட்டு வரேன். கடை திறந்துருக்கான்னு தெரியல.
சரி, நம்ம ஸ்கேனரை அதிகமாக போட்டோம்னா நமக்கு புஸ்தகங்கள் கிடைக்குமான்னு பார்த்தா, இப்போ கம்பன் ட்ரஸ்ட்லேருந்து ஸ்கேன் பண்ணுறோம், காரைக்குடி இந்து மதாபிமான சங்கம் பண்ணுறோம், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் அந்த இவர்கிட்ட துணைவேந்தர்கிட்ட கேட்டேன், நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். அப்படின்னா நாங்கள் ஒன்றும் பண்ணலைன்னு சொன்னாங்க. அப்போ உங்கள் புஸ்தகத்தையும் கொடுங்கன்னு கேட்டோம், அதுவும் கொடுக்குறாங்க. எங்களுக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்னு சொன்னால் பாகனேரியில் உள்ள முத்துப்பழனியப்ப செட்டியாருடைய நூலகம். அது வந்து ஒரு ஆக்சிடென்டலாக எங்கள் லைப்ரரியிலேருந்து ஒரு புஸ்தகத்தை நான் எடுத்து படித்தேன். அதில் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் பாகனேரின்னு இருந்தது. நமக்கு தெரிஞ்சது திருநெல்வேலி தானே, எப்படி பாகனேரின்னு இருக்குன்னு. அப்புறம் பாகனேரியில் இருக்கிற சில பேரை விசாரித்த போது ஆரம்பத்தில் இந்த சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் பாகனேரியில தான் துவங்கப்பட்டது, பின்னால தான் அது திருநெல்வேலிக்கு மாறினது இவங்களுக்கு பின்னால அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க கிட்ட புஸ்தகம் இருக்குமே அப்படின்னு தேடணும். அவங்க மகன் 90 வயசு, அவரை எப்படியோ கண்டுபிடிச்சி கேட்டபோது நாங்கள் அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னாங்க. அப்புறம் அரசாங்கத்தை அணுகணும், அங்கே இருக்கிறவங்க ஒத்துழைப்பு. இப்போ நம்ம நூலகத்திலிருந்து இங்கே நூலக கண்காணிப்பாளர் இன்னும் ஒருத்தர் சேர்ந்து அங்கே போய் எந்த புஸ்தகமெல்லாம் நம்ம பண்ண முடியும். இப்போ அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20,000 புஸ்தகம் இருக்கும்னு வச்சுங்களேன். அரசாங்கம் எடுத்து ஸ்கேன் பண்ண முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ண 3000 புஸ்தகம் இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி புஸ்தகங்கள் இன்னும் 6 மாதம் கழிச்சா இருக்குமா இருக்காதாங்கிற பயம் எங்களுக்கு இருக்கிறதுனால இதை வேகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சோம். அந்த வேகப்படுத்துகிற போது சரி, இப்போ எல்லாம் ஸ்கேன்லாம் பண்ணிட்டோம், லைப்ரரியில் போட்டோம், யார் படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா, படிக்கிறாங்களா, படிக்கிறாங்க. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் படிக்கிறாங்க. இப்போ வந்து சாதாரணமாக படிக்கிற பழக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம எப்படி இதை படிக்க வைக்கிறது? அதனால நம்ம விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் நம்மக்கிட்ட இருக்குது. அவங்களோட பேசும்போது நம்ம சினிமாவுக்கெல்லாம் டீசர் போடுறோம்ல, ஒரு படம் முழு படத்தை பார்க்கறதுக்கு பதிலாக ஒரு 3 நிமிஷத்தில் ஒரு டீசர் போடுற மாதிரி ஒரு 350 பக்க புஸ்தகத்துக்கு ஒரு 4 பக்கத்தில் ஒரு டீசர் போடுவோமே அப்படின்னு நினச்சோம். அப்புறம் பாட்காஸ்ட் பண்ணால் என்ன, 2 பேர் விவாதம் பண்ணுற மாதிரி அந்த புத்தகத்தை.
அதெல்லாம் பண்ணி இப்போ ஒரு வாரம் அந்த வேலை செஞ்சு நேற்றுக்கு புதையலை லான்ச் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது புஸ்தகம் தேவகோட்டை. அதை இப்போ இதை நான் பேசி முடித்த உடனே வெளியிடுறேன். அவங்க 2 பேர் நம்பர் வாங்கி வச்சுருக்கேன். அவங்க 2 பேருக்கும் தான் முதல்ல வெளியிடுறேன். அவங்க உங்களுக்கு அனுப்புவாங்க. திரு அருணாச்சலம் அவர்கள்ட்ட கேட்டேன், தேவகோட்டை குரூப்பே இருக்குது, நான் அவங்களுக்கு அனுப்புகிறேன்னு இருக்காங்க. எல்லாரும் தேவகோட்டையை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அதில் இருக்குது. அந்த நம்பிக்கையை மட்டும் சொல்லிட்டு நான் இப்போ கந்தசஷ்டி விழா இல்லை நான் எதுக்காக பேசணும்? கந்தசஷ்டி விழாவில் எல்லாரும் கந்தசஷ்டியை பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் என்ன சொல்ல போகிறேன், 80 வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கிற கந்தசஷ்டியை பற்றி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ ஏன் படிக்காமல் இருக்கோம்? இதெல்லாம் வந்து தெய்வ நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு இருக்கிற காலத்தில் நம்ம ஏன் இதெல்லாம் படிக்கணுமா? இப்போ வந்து நம்ம கந்தர் அலங்காரம் படிக்கணுமா, கந்தர் அனுபூதி படிக்கணுமா அப்படின்னா, என்னுடைய கருத்து, நான் கம்பராமாயணம், இப்போ நான் கம்பன் ட்ரஸ்டில் இருக்கேன். கம்பன் விழா நடக்கும் போதெல்லாம் என்னுடைய எண்ணம், கம்பனை படிக்கணும்னா இப்போ தற்காலத்துக்கு கம்பன் எந்த விதத்தில் உபயோகப்படுறாருன்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கந்த சஷ்டியும் இன்னைக்கு காலத்துக்கு பொருந்துமா பொருந்தாதா? அது சும்மா சூரபத்மன் அவர் கொன்னாரு, அந்த கதையை பார்க்கறதுக்கா நீங்கள் 9 நாள் கூடுவீங்க? ஒரு சூரபத்மனை கொல்றது ஒரு பெரிய விஷயமா? இல்லை. அதில் நாம் என்ன புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், சூரபத்மனுக்கு ஏன் சிவபெருமான் முதல்ல வரம் கொடுக்குறாரு? எல்லாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் கொடுப்பாரா? அது பிரசாதமா? இல்லை. அப்போ அவன் பெரிய தவம் பண்ணுறான். அந்த மூவரும் பெரிய தவம் பண்ணுறாங்க. தவங்கிறது என்ன? அவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி ஒரு சாக்ரிஃபைஸ், உணவை ஒரு நாள் தள்ளி வைக்கிறோம், அந்த மாதிரி தன்னுடைய எல்லா ஆசாபாசங்களையும் தள்ளி வச்சான். அந்த தியாகம், அவன் பண்ண தவத்தை மெச்சி அப்படின்னு தான் நம்ம சினிமாலெல்லாம் காமிப்பாங்க. ரொம்ப கடும் தவம் இருந்த போது சிவபெருமானால அவனுக்கு வரம் கொடுக்காம இருக்க முடியாது. கொடுக்குறாரு. கொடுக்கும் போதே அவருக்கு தெரியும், இவன் வந்து சும்மாலாம் இருக்க மாட்டான், இவன் வந்து கொஞ்ச நாளைக்கு நம்ம வியாபாரம் பண்றோம், நம்ம ஒரு பதவிக்கு வரோம், உடனே என்ன பண்றோம், நம்ம முயற்சியால வந்தோம் அப்படின்னு முதல்ல நினைக்கிறது இல்லை, ஏதோ கடவுள் அனுகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே என்னுடைய அறிவு என்னுடைய திறமையினால தான் நான் அப்படி இருக்கேன் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்புறம் என்னை மிஞ்சினவங்க யாருமே இல்லைன்னு வரும். அது வந்த உடனே அடுத்தது என்ன பண்ணுவோம், மிச்சவங்களை நம்ம டாமினேட் பண்ண ஆரம்பிப்போம். இதுதான் ஒரு எவல்யூஷன். இந்த எவல்யூஷன் சூரபத்மனுக்கு ஏற்பட்டது. அவன் வந்து தன்னுடைய தவ வலிமையில கிடைச்சதுன்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம தேவலோகத்தையும் ஆண்டா என்னன்னு நினைக்கிறான். அப்ப தேவர்கள் கஷ்டப்பட்ட உடனே அவங்க போய் முறையிடுறாங்க. இயல்பா என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடக்குது. ஆனா அவன் என்ன சொல்றான், நான் வந்து என் கை வணங்க நினைக்குது, கால் அவர் காலில் விழுக நினைக்குது, ஆனா என்னுடைய மானம் வந்து அதை தடுக்குதுங்கிறான். மானம்னு அவன் சொல்றது என்ன? ஈகோ, தன்னுடைய அகம்பாவம். அகம்பாவம் அவனை தடுக்குது. அப்ப இது இப்ப தற்காலத்துக்கு எப்படி பொருந்தும் யோசிச்சு பாருங்களேன். நாம பொது காரியங்கள் எவ்வளவோ நடக்குது. இப்ப கந்த சஷ்டி விழா நடக்குது. இதுல வந்து தலைவர் ஒரு ஈகோவான ஆளா இருந்தாருன்னு வச்சுங்களேன், கந்த சஷ்டி விழா நடக்காது. இங்கே சூர சம்ஹாரம் நடக்கும். ஆனால் ஏன் அது நடக்கலை? 80 வருஷமா ஒன்று நடக்குதுன்னா ஏன் நடக்குது? யாரும் ஈகோ பார்க்கல. அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது என்ன சொன்னாங்க, நாங்களா பண்ணலை, எங்க டீம் தான் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இந்த டீமை யாரும் எலெக்டா பண்ணீங்க? எலெக்டெல்லாம் பண்ணலை. இது எலெக்ஷன் இருக்கா? இருக்கா? தயவு செஞ்சு அடுத்த வருஷம் பண்ணாதீங்க. எலெக்ஷன் வேண்டாம். எலெக்ஷன்னால என்ன நடக்குதுன்னா, இப்ப நேற்றுக்கு ஒருத்தர் எனக்கு ஒரு பேப்பர் அனுப்பிச்சாங்க, மதுரை நகரத்தார் சங்க தலைவர் பதவிக்கு நான் என்னென்னவெல்லாம் செய்வேன்னு அதுல வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. நம்ம எப்ப நகரத்தார் வாக்குறுதி கொடுத்து எதையாவது செஞ்சிருக்கோம்? ஒரு கோயில் கும்பாபிஷேகம்னு வந்தால் நான் இவ்வளவு ரூபா கொடுக்குறேன்னு கொடுப்பீங்க, அது வாக்குறுதி. நான் வந்து கட்டடம் கட்டுவேன் அப்படின்னா நீங்க டொனேஷன் கொடுத்து கட்டுவீங்கன்னா நீங்க வாக்குறுதி கொடுக்கலாம். நான் காசியன்கிட்ட வாங்குவேன், சோமசுந்தரன்கிட்ட வாங்குவேன் அப்படின்னா அதுக்கு நான் என்ன? அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு வந்து பணம் வசூல் பண்றது ஒரு பெரிய சாதனையாக மாறிக்கொண்டிருக்கிற காலம். நகரத்தார் பணம் வசூல் பண்ணவங்க இல்லை. எந்த காலத்திலேயாவது பணம் வசூல் பண்றத சாதனையா நகரத்தார் சொல்லியிருக்கோமா? இல்லை. அதுதான் இந்த ஐயர் சொல்றார், அப்படிலாம் இல்லை. அவங்க தானாக தர்மங்கள் செஞ்சிருக்காங்க, குடும்பமாக கோயில்கள் கட்டியிருக்காங்க, கொலாபரேட்டிவ். நாமும் ராமநாதபுரம் ராஜாவும் சேர்ந்து கோயில் கட்டியிருக்கோம், நிர்வாகம் பண்ணியிருக்கோம். பிராமணர்கள் சில பெருமாள் கோயில் கட்டினாங்க, அதை நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஆனால் அவர் சொல்லாத ஒரு விஷயம், நாம் வந்து பணத்தை வசூல் பண்ணோம், அதை பெரிய சாதனையா சொன்னோம்னு நகரத்தார சொல்லலை. ஆனால் இப்ப அந்த மாதிரி இருக்கா? அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது. இது நம்ம கலாச்சாரமா? இது நம்ம கலாச்சாரம் இல்லை. அதனால இங்கே காசிக்கு மறுபடி எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறாங்க. நான் வேண்டாம்னு சொல்றேன். அண்ணன் சோமசுந்தரனே அதில் எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. நான் சொன்னேன், நீங்க எலெக்ஷன் இல்லைனாலும் நீங்க ஜெயிப்பீங்க, அது ஒரு பக்கம். ஆனால் எலெக்ஷன் வேண்டாம். ஏன்னா அந்த எலெக்ஷன் வந்து பாசிட்டிவா நடக்கலை. எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ் கேம்பெயின் தான் நடக்குது. நெகட்டிவா அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, இவங்க என்ன பண்ணாங்க. நம்மளே இருக்கிறது 47,000 புள்ளி, நமக்குள்ள என்னத்துக்கு இவ்வளவு டிவிஷன் தேவையில்லை.
அதனால தயவு பண்ணி அடுத்த வருஷத்திலிருந்து நீங்க திருவுளச்சீட்டில் கந்தசஷ்டி விழா கழகத்துக்கு நிர்வாகிகளை தேர்ந்தெடுங்கள். நிச்சயமா நம்ம சிவபெருமான் நல்ல ஆள்களை தேர்ந்தெடுக்க விடுவார். யார் வேணாலும் விருப்பப்படட்டும், விருப்பப்படுறவங்க பேர் எழுதி போடுங்க, திருவுளச்சீட்டு எடுங்க, அவங்க வரட்டும். இதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்க ஒன்றும் இந்த விழா நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் அந்த அழைப்பை பார்த்தேன், பொதுவாக சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, ஆனால் சொல்லாமல் இருக்க என்னால் முடியல. இந்த நிகழ்ச்சிக்கு ஏகப்பட்ட பேர் டொனேட் பண்ணாமல் இதை நடத்த முடியாது. இவ்வளவு டொனேஷன் வாங்கி இந்த விழாவை இவ்வளவு விமரிசையாக நடத்துறதுக்கு காரணம் என்ன நான் அப்புறமா தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 30 லட்சம் ரூபாய் செலவாகும். 30 லட்சம் ரூபாய்க்கு நம்ம கிடைச்ச அவுட்கம் என்ன, எத்தனை பேர் வராங்க? நான் பார்க்கறது, நான் வந்து அவங்கள மாதிரி கணக்கு பார்த்து பழகினவன். ஒரு நாளைக்கு 300 பேர் வராங்க, 9 நாளைக்கு 2700 பேர், அதிகபட்சம் 3000 பேர் வராங்கன்னா 3000 பேருக்கு நீங்கள் 30 லட்சம் ரூபாய் செலவழிச்சிங்கன்னா ஒரு ஆளுக்கு எவ்வளோ ரூபாய் செலவழிச்சிருக்கீங்க? அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் பயன் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. தயவு செஞ்சு இந்த செலவுகளை நீங்கள் சுருக்க முடியுமான்னு பாருங்க. இப்போ பேச்சாளர்கள் எல்லாம் பழைய காலம் மாதிரி வறுமையும் புலமையும் ஒன்றாவெல்லாம் சேரலை. இப்போ வறுமை வந்து தனியாக போயிடுச்சு, புலவர் வந்து பணக்காரர் ஆகிட்டார். அவரை ஏற்பாடு பண்ணுறவங்க தான் இப்போ வறுமையில் இருக்காங்க. அதனால தயவு பண்ணி இந்த செலவுகளெல்லாம் நீங்கள் சுருக்கலாம். எப்படியும் கந்தர் அனுபூதியோ கந்தர் அலங்காரமோ சொல்றதுக்கு, எளிமையாக சொல்றதுக்கு உங்ககிட்ட இங்கேயே இருக்காங்க ஆள்கள். அந்த மாதிரி நீங்கள் உள்ளூர்லேருந்து ஆள் கூப்பிடுங்க, வெளியூர்லேருந்து இதுக்காக லட்ச ரூபா 2 லட்சம் ரூபாயெல்லாம் கொடுத்து கூப்பிட வேண்டாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் யாரை கூப்பிட்டாலும் இந்த 300 பேருக்கு வந்து 3000 பேராக உங்கள் கூட்டத்தை மாற்ற முடியாது. நீங்கள் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் பேசினவங்க பல பயனோட பேசியிருக்காங்களா, அது அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கான்னு பாருங்க. நம்ம விழா நடத்துறது பெருமைக்காக இல்லை. எந்த காலத்திலையும் நகரத்தார் பெருமைக்காக எந்த காரியமும் பண்ணது இல்லை, பயனோட தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் யோசிச்சு பாருங்க, எந்த நகரத்தாராவது வேத பாடசாலையில படிச்சிருப்பாங்களா? ஆனா வேத பாடசாலை எவ்வளவு நடத்தியிருக்காங்க. நமக்கு பயன்படுறது மட்டும் பண்ண பழக்கம் நகரத்தாருக்கு இல்லை. நம்ம பள்ளிக்கூடம் கட்டுறோம்னா அந்த பள்ளிக்கூடத்துல அதை கட்டினவர்களுடைய மகன் பேரன் தானே போய் படிக்கிறாங்க? இல்லை. நம்ம கட்டின கோயில்களில் நம்ம மட்டும்தானா அங்கே போய் வழிபடுறோம்? இல்லை. நாம் பண்ண எந்த தர்மமும் நமக்கு மட்டும்னு பண்ண தர்மங்கள் இல்லை, மிச்சவங்களுக்காக பண்ண தர்மங்கள். அதுல எங்கேயாவது பெருமை இருக்கா? இருக்குன்னா நீங்க சொல்லுங்க. எந்த கோயில்லையாவது ஆரம்பத்துல யார் கும்பாபிஷேகம் பண்ணான்னு வரிசையா இருக்கா? இல்லை.
இந்த 75ஆம் வருஷ புஸ்தகத்திலேயே 2 கும்பாபிஷேகம் தான் அவரால் எழுத முடியுது, மிச்சத்துக்கு கிடைக்கலைங்கிறார். அதனால யாரும் பேரெல்லாம் போட்டுக்கணவங்க இல்லை. நாம் பேர் போட்டுக்கிறதுக்காக தர்மங்கள் பண்ணதும் இல்லை. அப்படிலாம் இருக்கும்போது இப்ப ஏன் மறுபடி இந்த தர்மத்தை வந்து பெருமைப்படுத்துறதுக்காக ஏன் பண்ணணும்? பெருமைக்காக தர்மங்கள் பண்ணணுமா? அதுக்கு பேர் தர்மமா? இல்லை. எனக்கு தெரிஞ்சு திருக்குறள்ல ஈகைங்கிறது வரியார் கொன்று ஈவதே ஈகைங்கிறார். மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து. நாம் பலனை எதிர்பார்த்து பண்றோம். நம்ம வீட்டில் வேலை செய்யறவருக்கு கல்யாணத்துக்கு உதவி பண்ணோம்னா அவர்கிட்ட நாம் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறோம். அதனால அவர்கிட்ட நீங்க வந்து எதிர்பார்ப்பு இருக்கு, அதுக்கு பேர் தர்மம் இல்லை. மனிதாபிமானம்னு வேணா வச்சுங்க. ஆக புகழுங்கிறது இம்மை. அவர் வந்து ஈகைங்கிற தலைப்பை ஆரம்பிக்கும் போதே இம்மையில் எது பயன் கொடுக்கும்னா பொது காரியங்கள் பண்றது, ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறது, ஒரு காலேஜ் கட்டுறது, அந்த மாதிரி ஒப்புரவு அறிதல்ல புகழ் கிடைக்கும். அது இம்மைக்கு சரி. நாம வந்து இம்மைக்கு மட்டும் பண்ணலை, மறுமைக்கு பண்ணியிருக்கோம். மறுமைங்கிறது ஈகை, யாருக்கும் தெரியாமல் நீங்க வந்து மேடையில வச்சு பரிசுகள் கொடுங்க, உதவிகள் கொடுக்காதீங்க. உதவிகள் வந்து இந்த லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு ஊனமுற்றோருக்கு நாங்கள் வந்து சைக்கிள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவரை கௌரவப்படுத்தலை, நாம் கௌரவப்பட்டுக்கிறோம், அவரை வந்து இழிவுபடுத்துகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் நல்ல நல்ல மனசுல வச்சுக்கிட்டு நாம் பண்ற தர்மங்களை ரகசியமா பண்ணுங்க, வெளிப்படையா பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு மறுமை கிடைக்கும். நீங்க பண்ற தர்மத்துக்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னாலே நீங்க ரகசியமா தான் பண்ணணும். அப்ப எதுக்காக நாம விளம்பரத்துக்காக ஒரு தர்மத்தை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது தயவு பண்ணி இனிமே பண்ணாதீங்க. இந்த கந்தசஷ்டி விழாவில் என்னை திரும்பவும் கூப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டா அப்பவும் இதை தான் சொல்லுவேன், நீங்க கொஞ்சம் எளிமையா பண்ண பாருங்க, இவ்வளவு செலவெல்லாம் பண்ணாதீங்க. இந்த செலவை ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணுங்க. அவங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப மனசுல தைச்ச ஒரு விஷயம், இனிமே முதியோர் இல்லங்கள்லாம் உங்க பெற்றோரை அனுப்பாதீங்கன்னு. நான் இன்னும் ஒரு படி மேல போறேன், யாரும் முதியோர் இல்லங்கள் கட்டாதீங்க. அது இருந்தா தானே அனுப்புறதுக்கு. இப்ப ஒரு வழியும் இல்லைன்னா நீங்க தானே வச்சுக்கணும். நாங்க வந்து 20 வருஷம் முன்னால நாச்சியப்ப சுவாமி காலத்துல முதியோருக்கு உதவித்தொகைன்னு அனுப்ப ஆரம்பிச்சோம். அப்ப நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நீங்க உதவித்தொகை கொடுக்காம முதியோர் இல்லம் நடத்துங்கன்னு. அதெல்லாம் உங்க அப்பச்சி ஆத்தாவை கொண்டாந்து எங்கிட்ட தள்ளிடுவீங்க, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னாங்க. அப்படியே சொன்னாங்க. அதே மாதிரி எங்கிட்ட உதவித்தொகை யாரும் கேட்டா அவங்க பெற்றோர் யாரு என்னன்னு விசாரிங்க. முதல்ல பெற்றோர் அந்த பிள்ளைங்களை வந்து நீங்க ஏன் வச்சுக்க முடியலன்னு கேளுங்க. நம்ம பணம் கொடுக்கறத சிக்கனப்படுத்துறதுக்கு இல்லை, ஆனா அவங்க பொறுப்புங்கிறத உணர்த்தணும்னு சொல்லி நிறைய பேர் நாங்கள் கான்டாக்ட் பண்ணியிருக்கோம். பெற்றோரை நீங்க தான் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஆனா பாருங்க, இப்போ காசி சத்திரத்திலிருந்து ஒரு முதியோர் இல்லம் கட்டியிருக்காங்க.
அது முதியோர் இல்லம் கட்ட வேண்டியது காசி சித்திரத்தினுடைய நோக்கமா? நீங்கள் சோமசுந்தரனெல்லாம் யோசிங்க, இதெல்லாம் நடத்தணுமா? ஏற்கனவே ஐயப்பன் ஒன்று ஆரம்பித்து அதை நடத்த முடியல, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நடத்த முடியாத ஒரு சூழல் இல்லை. ஆனால் அதெல்லாம் நம்மளுடைய வேலையா? நாம் பெற்றோரை வச்சுக்கிறது நம்மளுடைய கடமை இல்லையா? இதை கொஞ்சம் யோசிங்க. கந்தசஷ்டி விழாவில் நாம் எடுத்துக்க வேண்டிய ஒரு பெரிய முடிவுன்னு நான் நினைக்கிறது, தயவு செஞ்சு ஈகோவோட இருக்காதீங்க. நான் என் காலத்தில் இது செஞ்சேன், அக்பர் பாபர் மாதிரி எல்லாம் பண்ணிடாதீங்க. என்னுடைய காலத்தில் இது நடந்தது அது நடந்தது, இங்கே ஒன்றும் நாம் எந்த சாதனையும் பண்ணலை. நாம் விழாவை நடத்துகிறோம், வந்திருக்கிறவங்களுக்கு நம்ம பக்தியை பரப்ப பார்க்குறோம். கந்தர் அலங்காரத்தை படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க. அதற்கு எளிமையாக நாங்கள் ஏதாவது பண்ண முடியுமா பண்ணுறோம். அந்த மாதிரி நீங்கள் வகுப்புகள் நடத்துங்க, நீங்கள் தேவார வகுப்பு நடத்துங்க, நான் ஓதுவார் அனுப்புகிறேன். என்னெல்லாம் கோவிலூர் மடத்தினால இங்கே உதவியெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிறோம். அதெல்லாம் பெரிய பணம் தேவையில்லை, நாம் செய்யணும்னு நினைக்கிற எண்ணம் மட்டும்தான் வேணும். அதே மாதிரி இந்த புதையல் எல்லாரும் படிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 புஸ்தகத்தை எல்லாரையும் படிக்க வைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்குள்ள டீசர் அதில் இருக்கு, நீங்கள் எல்லாரும் படிங்க. நான் வந்து இந்த தேவகோட்டையை பற்றி சொல்றதுனால இதை ஒரு 2000 பேர் படிக்க வைப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையோட இந்த விழாவுக்கு என்னை அழைச்சதுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.